இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். amala paul நடித்த Aadai படம் பார்த்தேன். படம் சூப்பர், அருமையான ஸ்கிரிப்டு. அந்த டேரக்டர் யாரும் பார்த்தா ரத்னகுமார்னு ஒரு டைரக்டர். அவர் ஏற்கனவே மேயாத மான்னு ஒரு படம் பண்ணார். அதுவும் சூப்பர் படம், இதுவும் சூப்பர் படம், பிரமாதம். amala paul ஐயையோ யாருமே நடிக்க முடியாது, நிர்வாணமாக நடிச்சிருக்காங்க ஒரு விஷயத்தை நானும் என்ன செக்ஸியாக இருக்கும், செக்ஸ் படமோன்னு நினச்சிட்டு உள்ளே போனால் அருமையான கதை, அருமையான ஸ்கிரிப்ட். உண்மையிலே அந்த டேரக்டருக்கு வந்து நான் பாராட்டுதல் தெரிவிக்கணும், அமலா பாலுக்கு பாராட்டுதல் தெரிவிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல படம் தான் Aadai. amala paul அப்படின்னு நிர்வாணமான அது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் இன்ட்ரோல் பிளாக்லேயே வந்து அப்போ தான் நிர்வாணமாக உட்காருவாங்க. அது ஒரு இன்ட்ரோல் போட்டான். அது பிறகு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிறகு ஒரு 4-5 ரீலு நிர்வாணமாகவே போயிட்டுருக்காங்க. அந்த மூமெண்ட்டு ஷார்ட்டு எப்படி எடுத்திருக்காங்க, எப்படி அது வந்து நிர்வாணமாக இருக்கிற மாதிரியும் தெரியணும், ஆனால் எப்படி எடுத்தாங்க எப்படின்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கதையோடு சொல்லியிருக்காரு. என்னென்ன இந்த படத்தில் வந்து கதை மெயின் பாயிண்ட்டு, அது சூப்பர் ஸ்கிரிப்டு. இது என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச், அதாவது வந்து பழி வாங்கக்கூடிய கதை. பாதிக்கப்பட்ட பெண் amala paul அப்படி நேக்கட்டாக்கி இந்த இடத்துல ஒரு நாள் புறம் தங்க வைக்கிறாங்கிறது தான் ஒரு விஷயம். அந்த விஷயம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக பிரமாதமாக சொல்லியிருக்காரு டைரக்டர். படம் ஆரம்பித்ததும் பார்த்தா என்னமோ ஒரு பேய் கதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டான். என்னடா இது பேய் கதையான்னு பார்த்தா பேய் கதை இல்லை, இது வந்து ஒரு சேனல் நடத்துகிற ஒரு கும்பல். இது வந்து எல்லாரையும் மக்களை எல்லாம் முட்டாளாக்கிட்டு அதோடைய ஜனங்களுடைய ஃபீலிங்ஸை எக்ஸ்போஸ் பண்ணி அது ஜனங்கள்கிட்ட வந்து நல்ல பேரை வாங்கி பெரிய சேனலை உருவாக்கிறதுக்கு நல்ல ஒரு ரேட்டிங் கீட்டிங் பண்ணி அதை இன்கம் பண்ணுற ஒரு குரூப். அந்த குரூப்புடைய கதாநாயகி தான் amala paul அப்படின்னு ஒரு கதையை சொல்லிவிட்டு அந்த குரூப்பில் இந்த மாதிரி எடுக்கிற ப்ரோக்ராமில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இவளை எப்படி பழி வாங்குறா, இதுதான் கதை. படம் பார்த்தீங்கன்னா பெரிய ரேஞ்சு கலெக்ஷன் இல்லை. ஏன்டா நல்ல படமாக இருக்க, ஏன்டா வந்து ஜனங்கள் போகலை, ஏன்டா வந்து கலெக்ஷன் ஆகலைன்னு அப்படி யோசனை பண்ணி பார்த்தா இந்த படத்துக்கு முன்னாலே இந்த ட்ரெய்லர் அது இது எல்லாமே விட்டு என்ன பண்ணிட்டான், இந்த நேக் அவுட்டு காட்சியை விட்டு போட்டு எல்லோரும் ஜனங்கள்லாம் இது ஒரு இது செக்ஸு படங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை க்ரியேட் பண்ணி விட்டான். இது செக்ஸு படம்ட்டு பொம்பளைகளும் போகல ஆம்பளைகளும் போகல யாருமே போகலை. இதுதான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆன அன்றைக்கி படம் வரல. ஃபஸ்ட் காட்சி காலை காட்சி வரல, மதிய காட்சி வரல, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் காலையில் ஆகலைன்னாவே அவன் என்ன இந்த படம் ரிலீஸே ஆகலை போன்னு நிமாவே வெள்ளி சனி ஞாயிறு தான் 3 நாள் தான் கலெக்ஷனு. வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகலை, அவன் சனி ஞாயிறு படமே ரிலீஸ் இல்லைன்ட்டு எவனும் வரல. அதுதான் உண்மை. இந்த ரெண்டு காரணங்களாக தான் இந்த படமே சரியாக கலெக்ஷன் ஆகலையே தவிர நல்ல படம் மிஸ் ஆயிடுச்சுங்கிறது தான் நான் சொல்கிற வந்து கருத்து. இந்த படம் வந்து காலை காட்சி ரிலீஸ் ஆகலை, மதியம் காட்சி ரிலீஸ் ஆகலை. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா பணப்பிரச்சனை. பட ப்ரொடியூசருக்கு ஏற்கனவே அவர் வந்து ஏதோ இதுக்கு முன்னால் ஒரு படம் எடுத்திருப்பார் பொழுது அவருடைய கடன்காரன் அந்த ஃபைனான்சியர் எல்லாம் அவர் லாக் பண்ணிவிட்டு படத்தை ரிலீஸ் பண்ண விடாம பண்ணிட்டான். நேராக amala paul போனாங்க. என்ன சார் பிரச்சனை?
சரி, Amala Paul க்கு சம்பளம் 1 கோடி ரூபா பேசப்பட்டது. ஆனால் ப்ரொடியூசர் கொடுத்தது 40 லட்ச ரூபா தான். மீதி 60 லட்ச ரூபா ரிலீஸுக்கு தரேன்னு சொல்லிட்டான். ஆனால் ஒன்றும் தரல. இந்த அம்மா போய் என்னடா இது படம் ரிலீஸ் ஆகலைன்னு அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். நேராக போய் உட்காந்து ஃபைனான்ஸ்கிட்டே அந்த அம்மா உட்காந்து பேசி கீசி என்ன சார் மேட்ரு இதுதானே சார் இது வாங்கின 40 லட்ச ரூபாயை திரும்ப கொடுத்துட்டாங்க. அவன் வாங்கின சம்பளம் 40 லட்சத்தை அப்படியே திருப்பி கொடுத்துட்டு இருந்தாங்க சார் இதே நீங்களே வச்சுக்கோங்க, அதை எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார்னு சொல்லி ஃபினான்ஸர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி படத்தை 6 மணி ஷோ வந்து ஓப்பன் பண்ண வச்சுட்டாங்க. தியேட்டர்லேயே வந்துருச்சு, ஜனங்களும் பார்த்துட்டாங்கங்கிறது தான் உண்மை. என்னென்னா அந்த amala paul இன்றைக்கி காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் காசு கொடுக்கலைன்னா யாருமே வரமாட்டாங்க. இது டப்பிங் பேசுகிறதுக்கு தான் காசு செட்டில் ஆனால் தான் டப்பிங்கே பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தமிழ் சினிமா. இவங்க வந்து வாங்கின சம்பளத்தையே கொடுத்துட்டு இப்போ வந்து ஆடை படத்தில் amala paul வந்து ஃப்ரீயாக நடிச்சிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஆனாலும் அவங்களுக்கு என்னென்னா நல்ல படம் வெளியே வரணும், ஜனங்கள் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே இதை பார்க்காம உண்மையிலேயே வந்து amala paul வந்து உண்மையிலேயே வந்து இந்த படத்தினுடைய நாயகி மட்டும் இல்லை, உண்மையிலேயே அவ வந்து புரட்சி நாயகி தான். இந்த மாதிரி நல்ல ப்ரோக்ராமை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.